அப்படின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா அன்பு நண்பர்களே, இந்த மாதம் திருமண முயற்சிகள் கைகூடி வரும். தாராளமாக நீங்கள் முயற்சி எடுக்கலாம். திருமணத்திற்காக முயற்சித்து கொண்டிருந்தவர்கள், வரன் பார்த்து கொண்டிருந்தவர்கள், வது பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். உங்களுடைய திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்றது மாதிரியான ஒரு அதி அற்புதமான காலமாக இந்த காலம் அமையும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அதே போல் ஜாதக ரீதியாக 2ஆம் இடம், 7ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் இது சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் நடைபெறுமானால் உறுதியாக உங்களுக்கு திருமண அமைப்புகள் கைகூடி வரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? இது ஒரு நல்ல விஷயம். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு யாருக்கு இந்த காலகட்டம் சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே லவ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இந்த லவ் செட் ஆகுமா ஆகாதா, காதல் நமக்கு நன்மையை தருமா இல்லை தீமையை தருமா அப்படின்னு போய்கிட்டு இருக்கிற அன்பர்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா காதலில் வெற்றி உண்டு. சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் காதலில் வெற்றி ஏற்படுகிற காலகட்டம். 5ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் அது உறுதியாக வெற்றியை தரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? ஸோ காதல்லையும் வெற்றி. மேசராசி அன்பர்களுக்கு இது ஒரு அதி அற்புதமான மிகச்சிறப்பான மாதம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். எல்லா விதத்திலையுமே ஏற்றங்கள். ஒருபுறம் ஏழரை சனியினால மேசராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா அங்கிட்டும் இல்லாமல் இங்கிட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு அலைச்சல், ஒரு விரயம், ஒரு அலைக்கழிப்பு, ஒரு தடங்கள் அப்படின்னு நிறைய சந்திச்சுக்கிட்டே இருக்கீங்க கடந்த ஒரு 10 மாதமாகவே. இன்னும் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஆண்டினுடைய முதல் மாதமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குது கோச்சார பலன்களின் அடிப்படையில். அதில் முதல் அமைப்பு வேலையில்லா நண்பர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். யாராவது வேலைக்கு தேடிக்கிட்டு இருக்கீங்க, சரியான வேலை அமையலை அப்படிங்கிற பட்சத்தில் வேலை வாய்ப்புகள் நன்முறையில் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான மாதம் இந்த மாதம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். First point. ரெண்டாவது, ஏற்கனவே உத்தியோகத்தில் இருப்பாங்க பாருங்கள், அவங்களுக்கு வந்துங்க உத்தியோகத்தில் அடுத்த கட்டத்துக்கு நகரக்கூடியது மாதிரியான ஒரு அமைப்பு, சம்பள உயர்வோ பதவி உயர்வோ இல்லை உத்தியோகத்தில் நல்ல பாராட்டுதல்களோ கிடைக்கிறது மாதிரியான ஆகச்சிறந்த காலகட்டம். சரிங்களா? சரி, இப்போ இது எல்லாருக்குமே வேலை கிடைச்சிரும், எல்லாருக்குமே உத்தியோகத்தில் உயர்வு கிடைச்சிருமானா அப்படி கிடையாது. 1000 மேசராசி அன்பர்கள் இருந்தாலும் அதில் யாருக்கு 6ஆம் இடமோ அல்லது 10ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தி போகுதோ அவங்களுக்கு தான் வேலை கிடைக்கும். 1000 பேர் வேலையில் இருந்தாலும் அதில் யாருக்கு 9ஆம் இடமோ அல்லது 11ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தி போகுதோ அவங்களுக்கு தான் உயர்வு கிடைக்கும். புரியுதுங்களா இல்லைங்களா? ஸோ இந்த தசாபுக்தி நடந்தால் உங்களுக்கு இந்த பலன் பொருந்தும். சரிங்களா? அதை மனதில் வச்சுக்கிடுங்க. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த டெம்பரவரியாக வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. உங்களுடைய வேலை உறுதி செய்யப்படுவதற்கான சில வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டு. ஜாதக ரீதியாக 9ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா அது ஒரு நல்ல வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னாங்க அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் செய்து கொண்டிருக்கிற அன்பர்களுக்கு தொழில் சார்ந்து நல்ல நகர்வு, தொழில் சார்ந்து நல்ல ஏற்றம், தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம்னு படிப்படியாக நல்ல மேன்மைகளை சந்திக்கக்கூடியது மாதிரியான ஒரு அதி அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் அனைத்திலும் ஒரு நல்ல மேன்மைகளை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. நீங்கள் தொழிலை விரிவுபடுத்துறதுக்கும், தொழிலில் நல்ல பெயர் எடுக்கிறதுக்கும், உங்கள் தொழில் நல்ல வெளியில் பிரபல்யமாகிறதுக்கும், தொழில் மூலமான வருமான ஓட்டம் சிறப்பாக அமைவதற்கும் இந்த மாதம் உண்மையிலேயே சிறப்பாக அமையுதுங்க. 4ஆம் இடம், 2ஆம் இடம், 9ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம், இந்த 5ல் எந்த பாவகம் சார்ந்த தசாபுக்தி போனாலும் தொழில் சிறப்பு. அதை நீங்கள் விரிவுபடுத்துறதுக்கும் சிறப்பு, வருமானத்துக்கும் சிறப்பு, நல்ல நகர்வுக்கும் சிறப்பு. ஸோ ஆக வேலை, தொழில், உத்தியோகம் அனைத்தும் மேன்மை பெறுகிற மாதம் இந்த மாதம், நல்ல தசாபுக்திகள் நடக்கிற பட்சத்தில். சரிங்களா? அதை மைண்டில் வச்சுக்கிடணும். இது ஒரு பக்கம்ங்க. ஃபேமிலி லைஃப் அப்படின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா அன்பு நண்பர்களே, இந்த மாதம் திருமண முயற்சிகள் கைகூடி வரும். தாராளமாக நீங்கள் முயற்சி எடுக்கலாம். திருமணத்திற்காக முயற்சித்து கொண்டிருந்தவர்கள், வரன் பார்த்து கொண்டிருந்தவர்கள், வது பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். உங்களுடைய திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்றது மாதிரியான ஒரு அதி அற்புதமான காலமாக இந்த காலம் அமையும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அதே போல் ஜாதக ரீதியாக 2ஆம் இடம், 7ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் இது சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் நடைபெறுமானால் உறுதியாக உங்களுக்கு திருமண அமைப்புகள் கைகூடி வரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? இது ஒரு நல்ல விஷயம். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு யாருக்கு இந்த காலகட்டம் சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே லவ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இந்த லவ் செட் ஆகுமா ஆகாதா, காதல் நமக்கு நன்மையை தருமா இல்லை தீமையை தருமா அப்படின்னு போய்கிட்டு இருக்கிற அன்பர்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா காதலில் வெற்றி உண்டு. சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் காதலில் வெற்றி ஏற்படுகிற காலகட்டம். 5ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் அது உறுதியாக வெற்றியை தரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? ஸோ காதல்லையும் வெற்றி, திருமண அமைப்பும் கைகூடி வரும். அதே போல் கணவன் மனைவிக்கு இடையில ரொம்ப கருத்து வேறுபாடுகள்ங்க, ஏண்டா வீட்டுக்கு போகிறோம்னே இருக்குது அந்த அளவுக்கு கருத்து வேறுபாடுகள்ங்க அப்படின்னு சிரமப்பட்டு கொண்டிருந்த அன்பர்களுக்கு கூட இந்த காலகட்டம் அன்பு நண்பர்களே அடுத்த கட்டத்தை நோக்கின வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் அனைத்திலும் ஒரு நல்ல மேன்மையினை தரக்கூடியது மாதிரியான ஒரு யோக காலகட்டமாக அமைகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? ஸோ கணவன் மனைவிக்கிடையில் கருத்து வேறுபாடுகள் குறையும், மன வாழ்க்கையில் அந்யோன்யம் பெருகும். 2, 4, 11 எந்த பாவகம் சார்ந்த தசாபுக்தி நடந்தாலும் சிறப்பு தான் இதுக்கு. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, உத்தியோகத்தில் இடமாற்றங்களை எதிர்பார்த்திருந்த அன்பர்களுக்கு உங்களுடைய குடும்பத்திற்காகவும் கொஞ்சம் நேரம் ஒதுக்குங்கள். அதை ஒதுக்குனீங்கன்னா இந்த காலகட்டம் இல்லற வாழ்க்கையில் இனிமையை தரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. டைம் ஒதுக்கலைன்னா அது கருத்து வேறுபாடுகளை தரும் சின்ன சின்னதாக, அதில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். மற்றபடி ஓவராலாகவே இந்த காலகட்டம் நல்லா இருக்குது. புத்திர பாக்கியத்திற்காக யாரேனும் முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்க குழந்தை பாக்கியத்துக்காகனா இந்த காலகட்டம் நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். 5ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்மந்தப்பட்டு தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உறுதியாக கைகூடி வரும் குழந்தை பாக்கியம், அதில் மாற்றுக்கருத்தே கிடையாதுங்க. இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக கடன் தொந்தரவுகளில் நெருக்கடியில் சிக்கி தவித்து கொண்டிருக்கின்ற அன்பர்களுக்கு கூட இந்த காலகட்டம் கடன் தொந்தரவுகளிலிருந்து அதிலிருந்து ஒரு விலக்கு அளிக்கக்கூடியது மாதிரியான யோக காலகட்டமாக அமைகிறது. ஸோ ஓவராலாகவே இந்த மாதம் வந்து சிறப்பான ஒரு மாதம். நெகட்டிவ்னு பெருசாக சொல்கிற அளவில் ஓப்பனாக சொல்லணும்னா ஒன்றும் கிடையாது. கோச்சார பலன் அடிப்படையில் என்ன இருந்தாலும் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இது பொது பலன். முக்கியமான விஷயம் ஏதாவது செய்ய போகிறீங்க, தொழில் முதலீடு, வீடு கட்டுறது, பொருளாதாரம் சார்ந்த அகலக்கால் வைக்கிறதுன்னு எதை செய்வதாக இருந்தாலும் உங்களுடைய சுய ஜாதக தசாபுக்தி நல்லா இருக்கான்னு ஒரு முறை பார்த்துக்கிட்டு நல்லா இருந்தால் அதன் பிறகு அதை மூவ் பண்ணுறது மிக மிக நல்லது. அனைத்து மேசராசி அன்பர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.